கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற நம்முடைய பரம தகப்பன் நம்ம மேல ரொம்ப இரக்கத்தை காட்ட விரும்புகிறார். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஐந்தில் மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த காலை நேரத்துல மனுஷனுக்கு பயந்து சத்தியத்தை விட்டு நீங்கள் விலகி ஓடுகிறீர்களோ, மனுஷனுக்கு பயந்து தலை குனிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, கவலைப்படாதிருங்கள். நீங்கள் மனுஷனுக்கு பயப்படும் பயத்தை விட்டுவிட்டு நம்மை படைத்த, நம்மை உருவாக்கின நம்முடைய பரம தகப்பனுக்கு பயந்து நடக்க உங்களை அர்ப்பணித்து பாருங்கள். நிச்சயமாய் அவர் மேல் நம்பிக்கை வைத்து பாருங்கள். நூறு சதவீதம் அவர் மேல் நம்பிக்கை வைக்கும் போது நூறு சதவீதமாய் நமக்கு கேரண்டியாய் வாக்குத்தத்தம் கொடுக்கின்றார். நான் உன்னை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அல்லேலூயா. இன்றைக்கு ஒருவேளை பல்வேறு சூழ்நிலையில் நீங்கள் பரிதாபத்துக்குரியவர்களாக பாடுபட்டு கலங்கிக் கொண்டு அவஸ்தைப்பட்டுக் கொண்டு திடுக்கிடத்தக்க காரியங்கள் வாழ்க்கையில நடக்கிறதுனால நிலை குலைந்து சரிந்து விழுந்து கிடக்கலாம். ஆனால் உங்களை தூக்கி எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்க கர்த்தர் விரும்புகிறார். ஒன்றை மறந்து போகாதிருங்கள். மனிதனுக்கு பயந்து ஒருவேளை தலைகுனிந்து வாழ்கிற இந்த சூழ்நிலையிலே உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற ஒரு கர்த்தர் உங்களுக்காக உயிரோடு இருக்கிறார் என்றும், உங்கள் மேல் கரிசனையா இருக்கிறார் என்றும், அவர் உங்களை மார்போடு அணைக்கிறவர் என்றும் நீங்கள் மறந்து விடாதிருங்கள். நிச்சயமாய் அவர் உங்களை உயர்ந்த ஸ்தானத்திலே வைப்பார். கன்மலையின் தேனினால் உங்களை திருப்தியாக்குவார். உச்சிதமான கோதுமையினால் உங்களை அவர் போஷிக்க செய்வார். அல்லேலூயா. கலங்காதிருங்கள். இந்த காலை நேரத்திலே அவர் கரத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். இனியும் மனுஷனுக்கு பயந்து வாழ வேண்டாம். கர்த்தருக்கு பயந்து அவர் மேல் நம்பிக்கை வைத்து வாழ்வோம். உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவோம். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே உமக்கு பயந்து வாழ்ந்து உம்முடைய வார்த்தையை நம்பி அர்ப்பணிக்கிற பிள்ளைகள் மேல கரிசனை கொண்டு அவர்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்க உம்முடைய கரத்தை நீட்டுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.